வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனித உடம்பில் 100க்கு மேற்பட்ட சக்கரங்கள் இருந்தாலும் நாடிகள் சந்திக்கும் 7 சக்கரங்களை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. ஏன் என்றால் இது சூட்சும சரீரத்தால் ஆனவை. மனிதனை ஒரு பரிணாமத்திலிருந்து இன்னொரு பரிணாமத்திற்கு நகர்த்தி செல்பவைதான் இந்த சக்கரங்கள். குண்டலினி சக்தி ஒரு கலசம் போல் அமைப்பில் மூலாதார சக்கரத்தில் இருக்கும். இந்த சக்கரத்தில் தியானம் பண்ண பண்ண குண்டலினி சக்தி தூண்டப்படும். இந்த 7 சக்கரங்களில் குண்டலினி சக்தி இருக்கும் மூலாதார சக்கரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். மூலம் கூட்டல் ஆதாரம் மூலாதாரம். மூலாதாரம் என்ற சொல்லுக்கு அனைத்திற்கும் ஆதாரமான, அடிப்படையான என்று பொருள். உயிரின் இயக்க மையம், அதாவது பிறப்பிற்கு காரணமான இடமும் இதுதான், இறப்பிற்கு காரணமான இடமும் இதுதான். நம் உடலில் உள்ள 7 சக்கரங்களுக்கும் ஆதாரமாக அடித்தளமாக அமைந்துள்ளது இந்த சக்கரமே. மனிதனை இந்த பூமியோடு அதன் சக்கரங்களோடு இணைப்பதும் இச்சக்கரமே. நமது வாசனை உணரும் திறனுக்கு காரணமாக இருக்கிறது. மலக்குடல், இனப்பெருக்க உறுப்புகள் ஆகியவை இந்த சக்கரத்தால் இயக்கப்படுகின்றன. இந்த மூலாதார சக்கரம் 4 இதழ்களை கொண்ட சிவப்பு தாமரை போல வடிவமைத்திருப்பார்கள். ஏன் 4 இதழ்கள் என்றால் 4 முக்கிய நாடிகள் அங்கிருந்து வரும். இந்த மூலாதார சக்கரம் எங்கு உள்ளது என்றால் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் கருவாய்க்கும் எரிவாய்க்கும் நடுவில் ஒரு அங்குலம் மேல் உள்ளது. அதாவது ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவில் ஒரு அங்குலம் மேல் உள்ளது. ஆண் பெண் இருபாலருக்கும் அதே இடத்தில்தான் உள்ளது. ஒரு குழந்தை பிறந்தது முதல் 7வது வயது வரை உள்ள காலத்தை, அதாவது முதல் 7 வருடங்களை மூலாதார சக்கரத்தின் காலம் என்கின்றார்கள். அதனால்தான் நிறைய விஷயங்களை கிரகிக்க முடிகிறது, புதுசு புதுசாக கற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த முதல் 7 வருடங்களின் குழந்தையின் இயக்கங்கள், உணர்வுகள் அனைத்துமே மூலாதார சக்கரத்தை சார்ந்தவையாகவே இருக்கும்.
7 வயதுக்கு மேல் மூலாதார சக்கரத்தின் ஆளுமை படிப்படியாக குறைந்து புறச்சக்கரங்களின் ஆளுமை அதிகமாக வேண்டும். ஆனால் ஒரு சிலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் மூலாதார சக்கரத்தின் ஆளுமையிலேயே இருப்பார்கள். இவர்களது சிந்தனை, செயல்கள் அனைத்துமே இந்த உலகம் சார்ந்தவைகளாக இருக்கும். பணம், அதனால் வரும் வசதிகள் ஆகியவையை இவர்களது குறிக்கோளாக இருக்கும். தான் என்ற சுயநலம் மிக்கவர்களாகவும் பிறரை பற்றி எள்ளளவு கூட கவலை கொள்ளாதவர்களாகவும் இருப்பார்கள். மூலாதார சக்கரம் சரிவர இயங்காவிடில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் பய உணர்வோடு இருப்பார்கள். பிடிவாதம் உடையவராகவும் முரட்டு குணமுடையவராகவும் பேராசை தாழ்வு மனப்பான்மை உடையவராகவும் இருப்பார்கள். உணவின் மீது அதிகமாக நாட்டம் இருக்கும். சாப்பாடு நிறைய சாப்பிடுவார்கள். உணவிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உணவை பற்றியே அதிகமாக பேசுவார்கள். முறையற்ற உணவை உட்கொள்வார்கள். எலும்பு ஜாயிண்ட் வலி அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை வரும். குறிப்பாக சுயநலமாக இருப்பார்கள். மது மற்றும் பிற போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களாக இருப்பார்கள். இந்த சக்கரத்தில் சிக்கி இருப்பவர்கள் எப்போது பார்த்தாலும் பால் உணர்ச்சி விஷயங்களையே பேசிக் கொண்டிருப்பார்கள். பிறர் நம்மை தொடுவதையும் நாம் பிறரை தொடுவதையும் மிகவும் விரும்புவார்கள். நாட்டிய நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் நாட்டியத்தை ரசித்தால் குண்டலினி அநாகதத்தில் இருக்கிறது. நாட்டியமாடும் பெண்களின் அங்கங்களை இன்ச் இன்ச்சாக க்ளோஸ் ஆஃப் ஷாட்டில் வைத்து மனதால் ரசித்தால் குண்டலினி மூலாதாரத்தில் தேங்கி இருக்கிறது என்று பொருள். இந்த மூலாதார சக்கரம் வளர்ச்சி பெற்று நன்கு இயங்கினால் மட்டுமே குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். லங் என்ற மந்திரத்தை சரியான முறையில் தொடர்ந்து உச்சாரணம் செய்து வந்தால் மூலாதார சக்கரம் வலுப்பெறும். அதிலிருந்து எழும் சக்தி குண்டலினியை தூண்டிவிடும். மற்றும் மூலாதாரத்தில் மனதை செலுத்தி தியானம் செய்வதன் மூலமும் குண்டலினி தூண்டப்படும். பிறகு மூலாதார சக்கரம் நன்கு இயக்கம் பெற்றுவிடும். அப்படி மூலாதார சக்கரம் நன்கு இயக்கம் பெற்றுவிட்டால் புவியியல் மற்றும் புதையல் பொருள் ஆராய்ச்சி பற்றிய அறிவு பெறுகிறது. தவசக்தி மிகுதியை உடல் சக்தியாக மாற்றுகிறது.
நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டுகிறது. உடல் வலி நீங்குகிறது. தலைவலி, காய்ச்சல், அஜீரணம், இரத்த அழுத்தம், மலச்சிக்கல் போன்ற நோய்கள் நீங்குகின்றன. உடலில் உயிரின் இயக்கம் சீராகிறது. தேவைக்கேற்ப உடல் சக்தியை மனோசக்தியாகவும் மனோசக்தியை உடல் சக்தியாகவும் மாற்றி மாற்றி பயன் தருகிறது. இதனால் உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்ல பயன்கள் கிடைக்கின்றன. எல்லா விஷயத்திலும் துணிவு அதிகமாக இருக்கும். உயிர் அணுக்கள் இனப்பெருக்கம் இந்த கண்ட்ரோல் செய்வதும் இந்த மூலாதார சக்கரம்தான். இந்த மூலாதார சக்கரம் நன்கு செயல்பட்டால் தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி கிடைக்கும். குறிப்பாக பொதுநலத்தோடு இருப்பார்கள். மூலாதாரத்தில் மனதை செலுத்தி தியானிப்பதன் மூலம் குண்டலினியை பற்றியும் அதை எழுப்பும் முழு ஞானத்தையும் அறிகின்றார்கள். பிறகு குண்டலினி எழுப்பப்பட்டவுடன் அவருக்கு தர்த்தூரி சக்தி, பூமியிலிருந்து எழுப்பும் சக்தி கிடைக்கிறது. 80% நோய்கள் மூலாதார சக்கரம் சம்பந்தப்பட்டதால் இந்த தியானம் எல்லா நோய்களின் நச்சு காரணிகளை வெளியேற்றி உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. அது மட்டும் இல்லை, பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குகின்றன. இதைத்தான் பட்டினத்தார் அவர்கள் மூல நெருப்பை விட்டு மூட்டி நிலா மண்டலத்தில் பாலை இறக்கி உண்டு பசி ஒளிவது எக்காலம் என்று பாடியுள்ளார். முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே சந்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை ஆருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ என்று அழுக்கணி சித்தரும் இதைத்தான் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது எளிய முறை குண்டலினி யோகத்தில் அந்த நிலையை அடைய முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.